பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். சங்கீத புத்தகம் நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. திருப்பாடல்கள் 104ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். சங்கீதம் 104:34 இவ்வாறாக சங்கீதவான் எழுதுகிறார். நான் அவரை தியானிக்கும் தியானம் மிக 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 இனிதாயிருக்கும், நான் கர்த்தருக்குள் என்றென்றைக்கும் மகிழ்ந்திருப்பேன் என்று சொல்லி வெளிப்படுத்துகிறார். தியான பாடல் என் தேவனுக்கு உகந்ததாய் இருக்கும்படியாக நான் கர்த்தரை துதித்துக் கொண்டிருக்கிறேன், தியானித்துக் கொண்டிருக்கிறேன், எனவே என் ஆண்டவரில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி அவர் எழுதுகிறாருங்க. கர்த்தரை துதிக்கின்ற துதி, தேவனை தியானிக்கின்ற தியானம் இருக்கு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் அது மிக மிக சந்தோஷத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. இந்த காலையில இந்த வசனத்தை எனக்கு ஆண்டவர் தந்தாருங்க. தியானிக்கிற மனிதர்கள் அவர்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். இன்னொரு விதத்தில் ஒன்று இருக்கிற தியானிக்க மனிதர்கள் தரித்திரவான்களாகவும் மாறுகிறார்கள். நல்ல கவனிங்க, இந்த தியானத்தை குறித்து சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். தியானிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், தியானிக்கிறவர்கள் தரித்திரவான்கள் என்று காலையில் தெளிவாய் தேவனை கர்த்தர் என்னோடு கூட பேசினதை நான் காண முடிந்தது. சோ யார் பாக்கியவான்கள், யார் தரித்திரவான்கள் என்றால், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து அதை தியானிக்கிறவர்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறார்கள். உலகத்தின் மீது பிரியமாயிருந்து உலகத்தை தியானிக்கிறவர்கள் அவர்கள் தரித்திரவான்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். இன்னைக்கு ஒரு ரகசியம் சொல்லித்தாரேன். தியானம்னா என்னது முதல்ல அதுவே யாருக்கும் தெரியல. நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம், எங்கோ ஒரு நாள் அப்படியே ஒரு மூளை முடுக்கல, ஒரு மலை உச்சியில போய் ஒரு நாளோ ரெண்டு நாளோ உபவாசம் இருந்து ஜெபிப்பது தியானம் என்று நினைக்கிறார்கள். இல்லை உலகத்தை விட்டு தனித்து தனிமைப்படுத்தி கொண்டு ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பது தியானம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியே கண்ணை மூடி கையெல்லாம் அப்படி கட்டி வைத்து அப்படியே அமைதியாக இருந்து மூச்சை மட்டும் இழுத்து இழுத்து விடுவது தியானம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, இதெல்லாம் தியானம் கிடையாது. தியானம்னா என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை மனதில் அனுமதித்து அதை அசை போட்டுக் கொண்டிருப்பது தியானமாக இருக்கிறது. இது தனிமையாக இருந்தாலும் செய்ய முடியும், கூட்டத்திற்குள் இருந்தாலும் செய்ய முடியும், சபைக்குள் இருந்தாலும் செய்ய முடியும், குடும்பத்திற்குள் இருந்தாலும் செய்ய முடியும். சில நேரங்கள் நம்ம நினைப்போம், ஐயோ தனித்து ஜெபிப்பதற்கு ஒரு அறை இருந்தால் ரொம்ப நன்றாக இருக்குமே, தனித்து ஜெபிப்பதற்கு எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போம். முதல்ல அந்த நினைவை தவறான ஒரு காரியமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, நினைக்கிற காரியம் நடக்கின்ற பொழுது தியானிக்கிறதை விட்டு விடுவோம், கர்த்தரை ஆராதிக்கிறதை விட்டு விடுவோம். அன்னைக்கு வாய்ப்புகள் கிடைத்தும் அந்த வாய்ப்பை நம்ம உதாசீனப்படுத்துவோம்.
நல்லா கவனித்துக் கொள்ளும் இந்த காரியங்களை. எந்த இடத்திலும் கர்த்தரை தியானிக்கின்ற ஒரு அனுபவம் நமக்கு தேவை என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கின்ற பொழுது தியானித்துக் கொண்டே வேலை பார்க்கலாம். நீங்கள் ஒரு இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது தியானித்துக் கொண்டே இருக்கலாம். நீங்கள் சமையல் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தியானித்துக் கொண்டே இருக்கலாம். அப்ப தியானம்னா என்ன விசேஷமா நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்குள் ஒன்றை அனுமதித்து அதை தீவிரமாய் யோசிப்பது, அதை தீவிரமாய் அசை போடுவது, இதுதான் தியானம். இதுல நீங்கள் எதை அனுமதிக்கிறீர்களோ அதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. உலகத்தை அனுமதித்து உலகத்தை அசை போடுகிற பொழுது உலகம் நமக்கு காட்டுகிற தீமையானதை நாம் அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகளை உள்வாங்கி கர்த்தரை நாம் அப்படி தியானிக்கின்ற பொழுது நம்முடைய இருதயம் மகிழ்கிறதா இருக்கிறது. இதுதான் வித்தியாசம். நல்லா கவனிங்க இந்த வார்த்தை. தியானிக்கிற விஷயங்கள் இருக்கு பாருங்களேன், அது ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டியதாக இருக்கு. முதல்ல நீங்க தியானிப்பதற்கு முன்பதாய், அசை போடுவதற்கு முன்பதாய், ஒரு சிந்தைக்குள் உங்களுக்கு பிரச்சனைகளையோ இல்லை ஒரு காரியங்களை கொண்டு வருகிற பொழுது நீங்க நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இது நம்ம வாழ்க்கைக்கு தகுதியானதா என்பதை நினைக்க வேண்டும். நம்முடைய வாழ்வுக்கு தகுதியானது என்றால் அதை அசை போடுவது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நம்முடைய வாழ்வுக்கு தகுதியற்றதாக இருக்கிறது என்றால் அதை உள்ளேயே அனுமதிக்காமல் விரட்டி விடுவது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதில் தான் நம்ம நிறைய இடங்களில் தோல்வி அடைகிறோம். என்ன அப்படின்னா, இந்த உலகம் அநேக காரியங்கள் நமக்கு முன் வைத்து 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 காண்பித்து கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு ஆதாமை தேவன் ரொம்ப அழகாய் சிருஷ்டித்தார், தமது சாயலாய் சிருஷ்டித்தார். ரொம்ப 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 அழகாய் அந்த மனுஷன் பாருங்களேன் உருவாக்கப்பட்டவர், ஆண்டவருடைய கையினாலே உருவாக்கப்பட்டவர். ஆண்டவர் மண்ணை எடுத்து அந்த மணலினாலே அவர் டிசைன் பண்ணி அழகாய் அழகை உருவாக்கினது மாத்திரமல்ல, அந்த மண்ணை அப்படியே வைக்காமல் அந்த மண்ணுக்குள் தேவன் என்ன செய்தார் என்றால் தம்முடைய ஜீவனை உள்ளே ஊதினார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். ஊதி அவனுக்கு ஜீவன் வரும்படியாக கர்த்தர் செய்தார். அவன் உயிருள்ளவனாய் அவன் மாறுகிறான். அப்ப கர்த்தர் தமது சாயலாக ஒன்றை உருவாக்கி ஜீவன் கொடுக்கிறார். அப்ப நல்லா கவனிக்கணும், நீங்கள் உருவாக்குகிற ஒவ்வொரு பொருளும் உங்களால் ஜீவன் பெறுகிறதா இருக்கிறது. அது ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் உருவாக்குகிற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதற்கு உயிர் கொடுப்பது நீங்க தான். உயிர் கொடுக்கிறேன்னு சொல்லி அதற்கு உயிர் கொடுத்து நாம் அடிமையாகி விடுகிறோம். தேவையற்றவைகளை உயிர் கொடுத்து அதற்கு அடிமையாகி விடுகிறோம். தேவையானதுக்கு உயிர் கொடுப்பது இல்லை. நல்லா கவனிக்கின்ற வார்த்தை, என் வாழ்வுக்கு அவசியமானதை நான் அவாய்ட் பண்ணிட்டு எதெல்லாம் அவசியம் இல்லையோ அதை இருதயத்தில் கொண்டு வந்து அதற்கு நான் உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து உயிர் கொடுத்து என்னோடு வாழ வைக்கின்ற பொழுது அவைகள் என் வாழ்வை சீரழித்து விடுகிறதா இருக்கிறது.
எதெல்லாம் உலகத்தில் இருக்கோ அதெல்லாம் உள்ளத்துல கொண்டு வந்துருந்தோம். எதெல்லாம் உள்ளத்துல இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறாரோ அதெல்லாம் வெளியே விட்டு விடுகிறோம். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு நீங்க இந்த வசனத்தை நீங்க கவனிங்க. தியானிக்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். சங்கீதம் 1:2 சொல்கிற, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்ததை இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒரு நாள் முடிகின்ற பொழுது இரவுல ஒரு அரை மணி நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் ஜெபிப்பதற்கு சொல்லவில்லை. இன்றைக்கு நீங்கள் எப்படி இருந்தீர்கள் என்பதை நினைத்து பார்ப்பதற்கு நான் ஒரு ஹிண்ட் கொடுக்கிறேன். கொஞ்சம் யோசித்தே வாங்க. எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை பாதித்தது, இந்த பாதித்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தேவையற்றதாகவே இருக்கும். அது வெளியே ஓடிக்கொண்டிருக்கும் பாருங்களேன். அதை வேணுமுனே வாங்கி நம்ம தான் உள்ளுக்குள்ள விட்டிருப்போம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது எங்கேயோ போயிருக்கும் அந்த பிரச்சனை. அதை அப்படியே யூட்டன் போட்டு நம்ம பக்கமாய் நம்ம தான் திருப்பி இருப்போம். யோசித்து பார்த்தா தெரியும், ஐயோ இது தேவையற்றதல்லவா, இது தேவையற்றதல்லவா, நம்ம தானே வீணா போய் இந்த இடத்துல மாட்டிக்கொண்டோம், நம்ம தானே வீணா வாயை விட்டு இந்த காரியத்தில் போய் மாட்டிக்கொண்டோம் என்று சொல்லி நமக்கு யோசிக்க அந்த இரவு நேரத்தில் வழி தெரியும். ஆனால் வேதம் ரொம்ப அழகாக கற்றுக் கொடுக்கிறது. தியானிக்கிறவர்கள், கர்த்தரை தியானிக்கிறவர்கள், கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கிறவர்கள். நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், எங்கெல்லாம் விசுவாச வார்த்தைகள் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் நீங்கள் போய் ஐக்கியமாகிக் கொள்ளுங்க. கர்த்தருடைய வார்த்தை எங்கெல்லாம் உங்களுக்கு வருகிறதோ, நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்க எந்த சபையை சார்ந்தவர்கள், இவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்கள், இவங்க எந்த இனத்தை சார்ந்தவர்கள், இவங்கெல்லாம் பணக்காரங்களா ஏழைகளா, இப்படியே கணக்கு போட்டு கணக்கு போட்டு கணக்கு போட்டு பல விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் அறிந்து அதை உள்ளுக்களை ஏற்றி கர்த்தருடைய வார்த்தையை முழுக்க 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 நம்ம விட்டு விடுகிறோம். நம்ம பிரச்சனையே அதுதான். ஒரு நல் வார்த்தை வருகிற பொழுது அந்த வார்த்தையை கவனிக்காமல் இந்த வார்த்தை கொண்டு வருகிறவன் நல்லவனா கெட்டவனா என்று அவனை யோசிக்க ஆரம்பித்து விடுகிறோம். அங்கதான் தோல்வி அடைகிற பிசாசு அப்படித்தான் நம்மளை காண்பிப்பான். ஒரு வார்த்தை உனக்கு சொல்லுகிறவன் கர்த்தருடைய வார்த்தையை தான் சொல்லுகிறான் என்பதை நீங்கள் உணராதபடிக்கு அவன் சொல்லுகிறவன் யார் தெரியுமா, எந்த ஜாதி தெரியுமா, எந்த சபை தெரியுமா என்று சொல்லி உங்களுக்குள் தேவன் வைத்திருக்கிற திட்டத்தை நீங்கள் உணர முடியாதபடிக்கு, தியானிக்க முடியாதபடிக்கு அவன் தடை பண்ணுவதை பார்க்க முடிகிறது. நம்ம கையில தான் இருக்கு எல்லாமே. கர்த்தர் நம்மிடத்தில் பெரிய பெரிய பொக்கிஷங்களை தந்திருக்கிறார். நாம் அனுமதிப்பதுதான் தேவனால் நமக்கு அனுமதிக்கப்படும். பரலோகம் நமக்கு எதை அனுமதிக்கிறது தெரியுமா? எதை நான் அனுமதிக்கிறேனோ அதை பரலோகம் ஓகே சொல்லுகிறது. அது தவறானதாக இருந்தாலும் சரிதான், நல்லதா இருந்தாலும் சரிதான். ஏன்னா நம்ம கையில தான் தேவனாய் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு அதிகாரம் அது.
நம்ம கர்த்தரை தியானிக்காமல் உலகத்தை உள்ளே விட்டு பலவீனப்படுகிற பொழுது நம்ம சொல்லுகிறோம், கர்த்தர் என்னை சோதிக்கிறார், ஏனென்றோ தெரியவில்லையே என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ பிள்ளை, அவர் சோதிக்கிறவர் அல்ல, உங்களை விடுவிக்கிறவராயிருக்கிறார். ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ நீங்க அநேக காரியத்தில் சிக்கி இருக்கலாம். இன்னைக்கு ஒன்றை மட்டும் உங்களுக்கு முன்னால் வைத்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்க கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க அவரையே உங்கள் இருதயத்தில் வைத்து அசை போட்டுக் கொண்டிருங்கள். உங்க மனதில் அவர் செய்ததை நினைத்து அசை போடுங்கள். அவருடைய வார்த்தைகளை வைத்து அசை போட்டுக் கொண்டிருங்கள். எங்க இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் கர்த்தருடைய மகிமையான ஆசீர்வாதமான வார்த்தைகளையும் கர்த்தரை உங்களுக்குள் நீங்கள் வைத்து அசை போட அசை போட அசை போட உங்களிடத்துல உங்களை பலவீனப்படுத்துகிற பொல்லாத ஆவிகள் வெளியேறும் இயேசுவின் நாமத்தினாலே. கலங்காதிருங்கள். தைரியம் உண்டாகும், பலன் உண்டாகும், சுகம் உண்டாகும். கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். பிதாவே, எங்கள் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லா தடைகளையும் விலகுவதாக இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.